அண்ணே அண்ணே அந்த செல்லு வச்சிருக்காரு, கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
செல்லு வச்சிருக்காரு, கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
ஐயா கொஞ்சம் இப்படி வந்துருங்க, முன்னாடி நிக்காது, சைடுல போங்க.
சரி சரி,
எங்க அக்கா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா 3000 ரூபாய் கொடுப்பான், அதை வச்சுக்கிட்டு பொங்கலை ஒப்பேத்திடலாம்னு பக்கத்து வீட்டுக்காரிட்ட சொல்லுதா, ஏன் பாக்கியம் 3000 ரூபாய் கொடுப்பான், சும்மா நான் விட்டுருவான். அவர் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வந்திருக்க புன்னகை மன்னன் என்று போற்றப்படுகிற ஐயா பச்சைமால் இது மேடை ஏறுகிறார். அவர் ஏறுகின்ற அனைவருக்கும் ஜோராக கைதட்டி வாங்க. ஜாகிர் மாமா சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்க நகர கழக செயலாளருக்கு நன்றி. மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் பி.எம். ராஜலட்சுமி அவர்கள், இடைச்செயலாளர்
ஏன்னா கொஞ்சம் இப்படி வாங்க.
புறம் போடுங்க, முதல் மாலை இருக்கட்டும்.
இப்பொழுது பொன்மாலை அணிவிக்கப்படுகிறது மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு. அடுத்து சால் வைக்கிறார்கள். அடுத்து எம்எல்ஏ டாக்டர் ஐயா கண்ணா அவர்கள்
போடுங்க. ஐயா அங்க நில்லுங்க.
நன்றி விடுவோம். நன்றி.
தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இன்று ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொம்மை முதலமைச்சருடைய சும்மா சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய குடிமரத்து நாயகன் புரட்சி தலைவி அன்பு தம்பியும்.
கழக செயலாளர் அம்மா, அதுக்கப்புறம் அம்மா அமைச்சராக்குனாங்க, அழகு பார்த்தாங்க. அதே மாதிரி வரிசையில் வந்தாள். அந்த அளவுக்கு சீனியராக இருந்தவர். இப்போ அவருக்கு நகர கழக செயலாளர் பொறுப்பு போட்ட பிறகு நடக்கக்கூடிய முதல் கூட்டம் மிக சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கிறார். அது மாதிரி அண்ணன் சொன்னாப்புல, வரக்கூடிய காலத்தில் உங்களுடைய திறமையான பணி வந்து 2026 தேர்தலை எதிர்நோக்கி இருக்கோம். அதில் மீண்டும் நம்ம புளியங்குடி நகரத்தில் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாங்கி தர வேண்டும் என்று உங்களிடம் கூறி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், எனது தந்தையார் கதர் மற்றும் கிராம தொழில்கள் துறை அமைச்சர், அதற்கு பிறகு சுற்றுலா இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கையில் எங்கள் மாமா வனத்துறை அமைச்சர். வனத்துறை சம்பந்தமா எந்த கோரிக்கைகள் இங்கிருந்து வைக்கப்பட்டாலும் உடனடியாக அம்மா அவர்களின் கவனத்திற்கு எடுத்து சென்று நம்ம மாவட்டத்துக்கு செய்து கொடுத்தவர். எனது எங்கள் அப்பா உரிமையா ரெண்டு பேரை மாப்பிள்ளைன்னு சொல்லி அந்த அமைச்சரவையில் கூப்பிடுவாங்க. ஒன்று நம்ம மாமா பச்சைமாலு, இன்னொரு நம்ம மாமா சீனா தானா செல்லப்பாண்டியன். எனக்கு அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எங்கள் அப்பா இல்லாத காலத்துல எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து எனக்கு ஒரு தாய் மாமனாக இருந்து என்னை வழிநடத்தக்கூடிய முன்னாள் அமைச்சர் மாமா கேடி பச்சைமால் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் நெல்லை காவியன் அவர்களே, 4.5 ஆண்டு காலம் கொண்டு சென்று நம்மளுக்கு நல்ல பல திட்டங்களை தீட்டி கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட நிறைய பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிக்கிறது. நம்ம தலைமை கழக பேச்சாளர் பேசையில சொன்னாப்புல, அந்த சட்டமன்றத்தில் நான் பேசினா அப்படியே முதலமைச்சரே எழுந்து நின்று பார்ப்பாருன்னு சொல்லி எனக்கு அந்த அளவுக்குலாம் பேச தெரியாது. அன்னை ஒரு இதை சொல்லியிருக்காப்புல. எங்கள் அப்பா பேசையில எங்கள் அப்பாவும் அதே மாதிரி சாதாரண நடைமுறையில் ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தைனாலும் சுருக்குன்னு சொல்லுவாப்புல. அப்போ எப்போ இப்படி பேசையில நமக்கு அப்போது வந்து எதிர்கட்சி வரிசையில் தேமுதிக இருந்தது. தேமுதிக இருக்கையில் திமுக உறுப்பினர்களையும் தேமுதிக உறுப்பினர்கள் முதல்ல ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் அப்படி போட்டிருப்பாங்க. எங்கள் அப்பா முதல்ல ஆட்சி அமைஞ்சு ஒரு 50 நாள் அமைச்சர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தாங்க. அப்போது எப்போ அப்படி ஒவ்வொரு சீட்டு திமுக உங்க பக்கத்தில் இந்த துரைமுருகனை எதுவும் போட்டாங்கன்னா பக்கத்து சீட்டில் போட்டால் எதிர் வரிசையில் இருக்கையில் துரைமுருகன் ஏதாவது உங்கள்கிட்ட பேச்சு கொடுப்பாரு. என்னது தம்பி ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா வைக்காங்களாங்கையில் நீங்கள் பதிலுக்கு பேச்சு கொடுத்தா அங்கேருந்து அம்மா பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்களப்பா, நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டேன். ஏன் பக்கத்துலலாம் உட்காந்தா பேச மாட்டான்டா என்கிட்ட இல்லை எப்படி சொல்லுதியார், என்கிட்ட முதல்ல பேச்சு கொடுக்கல, ஏல ரப்பர் வாயா செவனேன்னு இருறா அப்படின்னு நான் சொன்னோம்னா இவன் கிறுக்கு பயில இருப்போம் பொழுது இவன் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி பேச மாட்டான் அவன்னு சொல்லி சொல்லுவாப்புல. அது மாதிரி நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை பெரிய முழக்கம் மாதிரி நம்ம பேச்சாளர்கள் மாதிரி எதுகை மோனையோடலாம் எனக்கு சொல்ல தெரியாது. பட்டதை நம்மளுக்கு எப்படி நம்ம கழக தொண்டன் எழுந்து நின்னா கட்சி எழுந்து நிற்கும், கழக தொண்டன் படுத்துட்டாம்னா கட்சி படுத்துரும். அதை மனசுல கொண்டு வரக்கூடிய நமக்கு சட்டமன்ற தேர்தல் வந்து மீண்டும் நமது கழக பொதுச் செயலாளரை மீண்டும் முதலமைச்சராக்குவதற்கு வரக்கூடிய தேர்தல். நீங்க கூட்டணி இங்க இருக்கவன் குழப்புவான், அது அப்படி கூட்டணி இப்படி கூட்டணி, அது அங்க இங்க அப்படி இப்படின்னு. அதை பத்திலாம் எதுவும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாத்தையும் பொதுச் செயலாளர் பார்த்துக்கிடுவாரு. எப்ப கூட்டணி வைக்கணும், யாரோட கூட்டணி வைக்கணும், எந்த சமயத்துல என்ன நடத்தணுங்கிறத அவர் பார்த்துக்கிடுவாரு. நம்மளுடைய ஒரே பணி நல்லபடியா உழைக்கணும். இந்த திமுக தேனி கூட்டத்துல நாங்க போயிருக்கையில சொன்னாரு, பொதுச் செயலாளர் சொன்னாரு, நம்மளுடைய ஒரே எதிரி திமுக. திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யணும், வேற யாரும் நாங்க எதிரியா நினைக்கிறது கிடையாதுன்னு சொன்னாரு. அது மாதிரி நம்மளுடைய ஒரே எதிரி திமுகன்னு நினைச்சு வேலை பாருங்க. இவன் வருவான் அவன் வருவான், இவன் வரமாட்டான் அவன் வரமாட்டான் கவலையெல்லாம் நீங்க விடுங்க. நம்ம ஐயா சொன்னது மாதிரி நம்மளுடைய இயக்கம் வந்து மிகப்பெரிய கப்பல் மாதிரி. அந்த கப்பலை எப்படி கரை சேர்க்கணுங்கிறது அந்த மாலுமிக்கு தெரியும். அந்த மாலுமி தான் நம்ம கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அவரை நம்பி இருந்தா அந்த கப்பல் கரை சேரும், கரை சேர்ந்து எல்லாம் நல்லா இருக்கலாம். கரை சார அதை நம்பி ஏறாம இருக்கவன் கடல்ல முங்கி போயிடுவான்னு நேற்று சொன்னாரு. அது மாதிரி நம்ம இயக்கம் வீர் கொண்டு போய்கிட்டு இருக்கும், வெற்றி சரித்திரம் படைக்கும், மீண்டும் ஆட்சி அமைக்கும் உங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்துல. அதனால அம்மா பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துல எல்லாரும் சபதம் ஏற்று வெற்றிங்கிறத ஈட்டி தரணும்னு நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம பொதுச் செயலாளர் சொல்லையில திமுக காரன் சொல்லையில சொல்லுவான், அவர் வந்து அங்க அடிமையா போயிட்டாரு, இங்க சரின்னு கேட்டு போயிட்டாரு. எந்த இடத்துல எதுக்கு சரின்னு சொல்லணுமோ அதுக்கு சரின்னு சொல்ல மாட்டாரு. உன்னை மாதிரி உலகத்திலே வெள்ளை கூட பிடிச்சிட்டு போன வேலை உலகத்திலே பாத்துக்கிட்டு இல்ல. நீங்க இங்க இருந்து நாடு பூரா நீங்க பாருங்க, நம்ம ஊர்ல யாராவது கொடைய வெள்ளை வெள்ளையர்னு பிடிச்சிட்டு போயிருக்கானான்னு பாருங்க. அந்த அளவுக்கு உள்ள ஆளு யாரு? இப்ப இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர். எதுவும் தெரியாது, அவரை பத்தி பேசி பிரயோஜனமும் கிடையாது. இந்த ஒரு படத்துல அரவிந்த் சாமி அவ அப்பா ஒரு நாள் அவன் தூங்கிக்கிட்டு இருக்கையில ஒரு ஈ வந்து அவர் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணது மாதிரி அங்க போய் உட்கார்ந்துருக்கு, இங்க போய் உட்கார்ந்துருக்கு. இந்த குரங்கு என்ன, இந்த குரங்கு வந்து நம்ம முதலாளி இந்த ஈ என்ன இப்படி டிஸ்டர்ப் பண்ணுது, ஈய போட்டு தள்ளின்னு ஒரு கூர்மையான ஒரு வாளை எடுத்துச்சான். அப்படி பார்த்துருக்கு அந்த ஈ போய் அந்த முதலாளி ராஜாவுடைய கழுத்துல இருந்திருக்கு. ஒரே போடு, அப்படிம்பாரு. ஈ செத்துருச்சா அப்படிமா அவன். அது இங்க இருக்கவங்க கீ கொடுத்தா அந்த நம்ம பொதுச்சாளர் சொன்ன மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு பொம்மை குதிக்கும்ல, அது மாதிரி கீ கொடுத்தா போவாரு, கீ கொடுத்தா வருவாரு. இப்படி ஒரு பொம்மை முதலமைச்சர் வச்சு நம்மளும் இங்க வாழணுங்கிறது இறைவன் நம்மளுக்கு எழுதி வச்சிருக்க விதின்னு நினைச்சுக்கிட வேண்டியதான். ஒரு 5 வருஷம் மக்களுக்கும் வந்து நமக்கு வெயில்ல இருந்தா தான் நிழலோட அருமை தெரியும்னு மாதிரி நம்மள ஒரு 5 வருஷம் வெயில்ல இருக்க வச்சிருக்காரு. நம்மளுக்கு சொர்க்கபுரியா உள்ள வாழ்க்கை வெகு விரைவில் இல்லை, இன்னும் ஒரு வருஷத்துல இருக்கு. அது உங்க அனைவருடைய உழைப்புல இருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.